Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பப்பாளி ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, அந்த பப்பாளி ஜூஸில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த பப்பாளி ஜூஸ் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பப்பாளி ஜூஸ் குடிக்கிறனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். முகம் பொலிவு பெற உதவுகிறது. இந்த பப்பாளி ஜூஸ் குடிக்கிறனால நம்மளோட முகம் வந்து ரொம்பவுமே பொலிவாகவும் அழகாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இந்த பப்பாளி ஜூஸ் குடிக்கிறனால நம்மளோட உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. புற்றுநோய் செல்களை அழிக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மாதவிடாய் பிடிப்புகளை குறைக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட மாதவிடாயில் ஏற்படுற இடுப்பு வலி பிடிப்புகளை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு மண்டலம் பலப்படுத்துவதற்கு உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பலப்படுத்துவதற்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்க உதவுகிறது. நம்ம உடம்புல இருக்க இரத்த சிவப்பணுக்களை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள் போன்ற பல சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்தும் வைட்டமின்களும் நிறைய சத்துக்கள் வந்து இதில் வந்து அடங்கியிருக்கு. செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட செரிமானத்தை வந்து சீராக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. தினமும் ஒரு டம்ளர் பப்பாளி ஜூஸ் குடிப்பது செரிமானத்திற்கு மிகவும் நல்லது. இந்த பப்பாளி ஜூஸ் வந்து டெய்லியும் நம்ம வந்து ஒரு டம்ளர் குடிக்கிறனால நம்மளோட செரிமானத்துக்கு வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட உடலில் இருக்க நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் உள்ள வைட்டமின் ஏ சத்து கண்களுக்கு மிகவும் நல்லது. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ சத்து இருக்கனால நம்மளோட கண்களுக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. நம்ம கண்களை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த பப்பாளி ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பப்பாளி ஜூஸ் குடிப்பது மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இந்த ஜூஸ் குடிக்கிறனால நம்மளோட மன அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த ஜூஸ் கூந்தல் வளர்ச்சிக்கு மிகவும் உதவுகிறது. இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட கூந்தல் வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவுமே உதவுகிறது, ரொம்பவுமே நல்லதும் கூட. சரும ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட சருமத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பப்பாளி ஜூஸை அன்றாடம் உணவில் சேர்த்து வந்தால் படர்தாமரை, அல்சர், வயிற்று பிரச்சனைகள், பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. இந்த பப்பாளி ஜூஸை வந்து நம்ம டெய்லியும் உணவில் சேர்த்துக்கிறனால நம்மளுக்கு படர்தாமரை, அல்சர், வயிற்று பிரச்சனைகள், பைல்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது.
இது ஆரோக்கியமான வாழ்வு முறைக்கு உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கை ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பப்பாளி ஜூஸ் ஒரு நாளைக்கு ஒரு முறை அல்லது 2 முறை குடிக்கலாம். இந்த பப்பாளி ஜூஸை பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் குடிக்கணும்னு இல்லை, ஒரு முறையும் குடிக்கலாம், 2 முறையும் குடிக்கலாம். இதில் எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகள் வந்து நிறைஞ்சிருக்கு. செரிமான செயல்பாட்டை எளிதாக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட செரிமான செயல்பாட்டை வந்து ரொம்பவுமே எளிதாக்குறதுக்கு உதவியாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாகவே ஜீரணிக்கிறதுக்கும் அந்த செயல்பாட்டை வந்து ரொம்பவுமே அதிகரிக்கிறதுக்கும் இந்த பப்பாளி ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை சீராக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்தத்தில் இருக்க குளுக்கோஸ் அளவை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வாயு தொல்லை, வயிறு மந்தம் போன்ற பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. நம்மளோட வாயு தொல்லை, வயிறு மந்தம் இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட போக்குறதுக்கு இந்த பப்பாளி ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பெண்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு கூட ரொம்பவுமே உதவியாக இருக்குது, ரொம்பவுமே நல்லதும் கூட. இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. நம்ம உடலுக்கு தேவையான எல்லா விதமான மருத்துவ குணங்கள் வந்து மருத்துவ குணங்களும் நன்மைகளும் எல்லா சத்துக்களுமே இந்த பப்பாளி ஜூஸில் பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. உடல் எடையை குறைக்க பப்பாளி ஜூஸ் மிகவும் உதவுகிறது. நம்மளோட உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே இந்த ஜூஸ் வந்து உதவியாக இருக்குது. உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்து உடலில் தேங்கியிருக்கும் கெட்ட கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டது. நம்மளோட உடலில் இருக்க மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்க செஞ்சு நம்ம உடலில் தேங்கி இருக்க கெட்ட கொழுப்பை எல்லாம் கரைக்கிற தன்மை பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி ஜூஸ்க்கு இயற்கையிலேயே அடங்கியிருக்கு. தினமும் இந்த ஜூஸை குடித்து வந்தால் நரம்பு தளர்ச்சி பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கிறது. நம்ம டெய்லியும் இந்த ஜூஸை குடிச்சிட்டு வரனால நம்மளுக்கு நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கறதுக்கு இந்த பப்பாளி ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதனால் தினமும் உங்களுக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்கும். இந்த பப்பாளி ஜூஸை குடிக்கிறதுனால நம்மளுக்கு டெய்லியும் வேண்டிய சத்துக்கள் பார்த்திங்கன்னா இதுலேருந்து நமக்கு கிடைக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பப்பாளி ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இந்த பப்பாளி ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த ஜூஸை வந்து நீங்கள் டெய்லியுமே எடுத்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. Thank you friends.